வணக்கம், Vetripayanam சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நுகர்வோர் விழிப்புணர்வு பெற வேண்டும் என்பதற்காக சில வரிகள். கோடிகளில் புரளும் வியாபாரம், ஒன்றுக்கு இரண்டு தரும் தந்திரம், ஓசுக்கா கடைவிரிப்பான் வியாபாரி, உன் காசுக்கே உழை வைப்பான், அதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். பொருளின் தரம், அதன் முடியும் காலம், எக்ஸ்பைரி டேட், அதை வாங்கும் முன், பொருளை வாங்கும் முன் நீ அறிந்து கொள்ள வேண்டும். உழைப்பு, உறுதி, தரம் இல்லாத எந்த பொருளையும் எத்தனை தள்ளுபடியில் தந்தாலும் அதை தள்ளி வைத்து விட வேண்டும். அந்த பொருளில் சேவையில் குறைபாடு கண்டால் உடனே நுகர்வோர் தீர்வு மையத்தை அணுகுவேன் என்ற உறுதி கொள்ள வேண்டும். பொருளை சேவையை பெற்றால், பொருளை வாங்கினால் சேவையை பெற்றால் உடனே வரவு சீட்டு பில் பெறுவதை உறுதியாக இருக்க வேண்டும். பொருட்களின் சேவையின் தரத்தை நிலைநிறுத்தி நுகர்வோரின் கரத்தை உயர்த்தும் ஒரு உன்னதமான சட்டம் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம். உணர்ந்து கொள்வோம், விழிப்புணர்வு பெறுவோம். நன்றி, வணக்கம்.